KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. பதிவில் முழுமை பாருங்கள். ஒரு மயிலுக்குன்னு கிடாரி கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. கிரில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கலர் பேட்சில் நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. கிர் மாட்டோட கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நம்ம காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குகிறோமோ அதே மாதிரி தெளிவாக நம்ம பார்த்து வாங்கியிருக்கிறோமுங்க. இதுவும் தெரிஞ்ச நண்பர்கிட்ட பண்ணையில் இருந்த மாடுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிர் மாடுகள் வச்சு வடந்திய மாடுகள் வச்சு பால் ஊற்றிட்டு இருக்காங்க. அவங்ககிட்டருந்து வெளியே வந்த கன்றுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல வாய் கடிச்சுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கலர் அப்படிங்கிறது இந்த கலர் எல்லாத்துக்குமே வந்து விரும்பி வாங்கக்கூடிய கலர். கிர்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ச்சு இந்த செவலை அப்படிங்கிறது எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. நாளைக்கு மடி வந்து நல்ல விலைக்கு விற்கணும்னாலும் நல்ல கறவை திறன் இருக்கணும்னாலும் தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நல்ல சன்ன வாலில் தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருந்தாடை இல்லைங்க. வயிறு பெருக்காமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் இந்த தலை வந்து ஒரிஜினல் ப்ரீடில் ரொம்ப வாடலும் இல்லாமல் ரொம்ப கரியேற்றத்துலேயும் இல்லாமல் அளவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வாய்க்கடிச்சு நல்லா இருக்குதுங்க. 13 14 மாதம் இருக்கும். இன்னொரு 4-5 மாதத்தில் வந்து சினைக்கு இருக்குது. எப்போ சினைக்கு வந்தீங்கன்னாலும் சினை பண்ணிக்கலாமுங்க. இன்னொரு 4-5 மாதத்தில் வந்து சினைக்கு வந்துடும். நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். எல்லா சுழியும் ஒவ்வொரு சுழி தெளிவாக இருக்குங்க. மடிக்காமல் சுத்தம் நல்லாயிருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. பெரும்பாலும் அதிக அளவில் வந்து இந்த மாதிரி ப்ரீடு குவாலிட்டியோட கிர்கன்றுகள் கிடாரி கன்றுகள் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. நண்பர்கள் மூலிமா நம்ம வாடிக்கையாளர்கள் மூலிமா ஏதோ 1-2 தகவல் வருது. அவங்க சொல்கிறத வச்சு நம்ம கொண்டு வந்து போடுறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வாய் கடிச்சு நல்லா இருக்குமுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்புலையும் சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. என்ன போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று. 13 14 மாதமான கிரு கன்று கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்லியிருக்கிறீங்க. கரெக்டாக ஞாபகம் வச்சு எல்லாத்துக்கும் அனுப்ப முடியறதில்லை. வீடியோவை யார் முதல்ல பார்க்குறீங்களோ விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கன்று பெருவட்டாக வருமுங்க. மற்றபடி மாட்டில் குறை அப்படிங்கிறது எதுவும் இல்லை. நல்லா மேட்சிங்கன்னா நல்லா ஒரு தரமான கிடாரி கிர் கிடாரி அப்படிங்கிறது நம்ம கிர் மாடு வந்து நம்ம வீட்டில் உருவாக்கிக்கும். அந்தளவுக்கு நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இன்னும் மூக்கணும் குத்தப்படாமல் இருக்குதுங்க. குத்தி அனுப்ப சொன்னீங்கனாலும் தாராளமாக மூக்கணும் குத்தி டெலிவரி கொடுத்துடலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ரெகுலராக எடுக்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டு வந்து இறக்கி கொடுத்துடலாம்.
அதே மாதிரி இந்த மூக்கணம் இல்லை அப்படிங்கிறக்காக வந்து பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. குத்துறதுனா குத்திக்கலாம், வேண்டாம் அப்படியே விட்டுறலாம்னு தாராளமாக நம்ம அப்படியே விட்டுறலாமுங்க. சும்மா அந்த புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற இந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப பழகுன மாதிரியே இருக்குதுங்க. அதே மாதிரி எங்கே கொண்டு போய் அவுத்து கொண்டு வரோமோ அதே இடத்துக்கு திரும்பி போய்க்கும். அந்தளவுக்கு நல்ல பழக்க வழக்கத்துலேயும் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வர்றதுங்க செவலை கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கையால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நேற்று விற்பனை பதிவில் 25,000 ரூபாய்னு விற்பனை பதிவு போட்டோமுங்க. நேற்று விற்பனை ஆகலை, அதனால் இன்றைக்கி மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம். சுழி சுத்தமான கன்றுங்க, கிடாரி கன்று, நல்ல சைனிங்கு, நல்ல ஒரு தோல் நைஸில் குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. 8 to 9 மாதமான சுழி சுத்தமான கிர் கன்று, சாரிங்க, காங்கேயம் கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. விற்பனை விலை 25,000 ரூபாய். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்க முடியும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்து தெளிவுபடுத்தி வாங்கி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதேமாதிரி நம்ம இடம் எங்கே இருக்குன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. அதாவது வந்து காங்கேயத்துலேருந்து மேற்க நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா, பல்லடம் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வரக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாம். வர்றதுக்கு முன்னாடி மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்களுக்கு எந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும், புதுசாக ஏதாவது வந்திருக்குதா, இல்லை வந்து வீடியோவில் போட்டதே ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு கேட்டுட்டு வாங்க. எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பதில் சொல்லி தெளிவாக விற்பனை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை நீங்கள் நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகைகள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். வீடியோ பதில் பார்க்குறதுங்க செவலைக்கன்று, காளைக்கன்று, ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா சூட்டிப்பு படபடப்பு இருக்குது, தோல் நைஸ் இருக்குதுங்க. நல்ல ரட்டத்தை அமைப்பில் இருக்கும், தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, அருந்தாடையில் இருக்கும், வாய் கடிசு நல்லா இருக்குதுங்க. கன்று நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ஆச்சு. நல்லா சாப்பிடுது, வாய் கடிசு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரட்டத்தை அமைப்பில் இருக்குது. புறமாடு ஏற்றம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா சிறுங்கடவுல கைகள் லோக்கத்தோட கால் கருப்போட தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 6 மாதம் டு 7 மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. 6 மாதம் கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு, ஒரு 7 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். சுழி சுத்தம், மற்றபடி படபடப்பு சுறுசுறுப்பு, நல்ல சுல்லா நாட்டை ரவுடித்தனமாக வேணும்னா எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 20,000 ரூபாய்ங்க. கன்று ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலை அதிகமாக இருந்தாலும் கண்ணில் சூட்டிப்பான கண்ணாக இருக்குது அப்படிங்கிறக்காக தெளிவாக ரெண்டு ஒன்று எச்சு கொடுத்தா நம்மளும் வாங்கிட்டு வரோங்க. நல்லா கண்ணாமூடி இருக்குது, கையால் ஊக்கம் இருக்குதுங்க. பின்மாடு ஏற்ற வால் சன்னம் எல்லாமே இருக்குது. பிடிச்சிருந்தவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். கண்ணு சின்னதாக தான் இருக்குங்க. வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப பெருசாக கூட தெரியல, ஆனால் அங்கே வந்து கண்ணு சின்னதாக தான் இருக்கும். விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்ல மாடு ஆகிக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குற கன்றுங்க மயில கன்று, கிடாரி கன்று, நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. மான் கொம்பாட்டு இருக்கும், கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க, வாழாருக்கும் தெளிவாக இருக்கும், மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான நல்ல மான் கொம்பு டைப்பில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 23,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. வேண்ட எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.